வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்டு இருக்குதுன்றதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ரொம்பவே மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவு மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட மாற்றங்களை பார்க்க இருக்கீங்க? கண்டிப்பாக இந்த நேரத்தில் இந்த பதிவு மிதுன ராசிக்காரர்களுடைய பார்வையில் பற்றுச்சு அப்படின்னாவே ஐயா உங்களுக்கு இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். ஏன்னா இறைவனின் அருள் இருப்பவர்களுக்கு, நல்ல எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பவர்களுக்கு கடவுள் அவர்களுக்கான நல்ல நல்ல தகவல்களை சரியான நேரத்தில் அனுப்பி வைப்பார். அது கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் அவங்கள வந்து சேர்ந்துரும். அதன் மூலமாக அவர்களுக்கு அந்த நல்ல காரியங்கள் வந்து சேர்ந்துவிடும். அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்குது. ஆகவே நம் பதிவை பார்க்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு நிறைய நல்லது கொடுக்கும்னு நான் நம்பி தான் இந்த பதிவை கொடுக்குறேன். ஆகையால் இங்கே நம்ம பல விஷயங்களுக்கு எதேதோ நேரத்தை செலவு பண்ணுறோம். ஒரு பத்து நிமிஷம் இன்னும் ஒரு இருபது நிமிஷம் வெயிட் பண்ணி இந்த பதிவை முழுமையாக நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா, பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பது உண்மை. நீங்கள் எந்த அளவுக்கு இது போன்ற நல்ல விஷயங்களுக்கு பொறுமையுடன் நீங்கள் இருந்து அதை நீங்கள் கேட்குறீங்களோ, அது உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் வாழ்க்கையின் மாற்றத்திற்கான சில தகவல்களை கொடுத்துரும். அதுக்காக தான் சொல்கிறேன், நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதிலெல்லாம் இன்றைக்கி நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துருச்சோ, அதே போல தான் நம்ம நம்பிக்கையோடு கொடுத்த மூலிகை சாம்பிராணி. ஐயா நல்ல நல்ல மூலிகைகளை மட்டும் செலக்ட் பண்ணி எடுத்து காய வச்சு அரைச்சு பொடியாக்கி பூஜை அறையில் வச்சு ஒரு நாள் முழுக்க பூஜை செஞ்சு நல்ல நல்ல மந்திரங்களை சொல்லி, சக்தி வாய்ந்த முருகன் மந்திரம், விநாயகர் மந்திரம், குபேரலட்சுமி மந்திரம்னு சொல்லி இந்த ஆன்மீக பொருட்களை ஆர்டர் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பேக் பண்ணி வாங்குறவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு சொல்லி மனதார அந்த நல்ல அதிர்வ அதிர்வலைகளை விதைச்சு நம்ம கொடுக்குறோம். வாங்குறவங்களும் இவரிடம் வாங்கினா நல்ல மாற்றம் கிடைக்கணும்னு நம்பிக்கையோடு வாங்குறாங்க. அப்போது இத்தனை நல்ல விஷயங்களும் சேரக்கூடிய அந்த ஒரு இடம், அந்த ஒரு பொருள் நல்லதை கொடுக்காம போகுமா? இன்னைக்கு வாங்கியவர்கள் அனைவரது வீடுகளிலும் நல்ல மாற்றங்கள். ஐயா, இது வாசனைக்கான சாம்பிராணி கிடையாது. உங்கள் வாழ்வில் நல்லதை கொண்டு வருவதற்கான, நல்லதை ஈர்ப்பதற்கான ஒரு ஆன்மீக பொருளாக தான் இதை நான் பார்க்குறேன். சரிங்களா? அதனால தான் இதுவரை வாங்கினவங்க எல்லாத்துட்டையுமே மொதல் வாட்டி மட்டும்தான் நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொன்னேன். ரெண்டாவது வாட்டி இதுவரை யாருக்கிட்டையும் நான் மெசேஜ் பண்ணி வாட்ஸ்அப்பில் வாங்குங்கன்னு சொன்னதே கிடையாது. அவர்களாக திரும்ப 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 அவர்கள் நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாருக்கும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய வீடியோக்குள்ளே நம்ம எப்படி அந்த பூஜை பண்ணுற அந்த சா நம்மளுடைய ஆன்மீக பொருட்கள் வச்சு எப்படி பூஜை பண்ணி நம்ம பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படின்றது எல்லாமே நான் வரக்கூடிய வீடியோக்குள்ளே உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா அப்போ தான் தெரியும் இது ஏன் மற்றவர்கள் வாங்கக்கூடியவர்கள் கைக்கு போகிறப்ப அது நல்ல மாற்றத்தை கொடுக்குது அப்படின்றது அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஐயா, நல்லதை ஈர்க்க நல்ல பொருட்களை நம்ம வாழ்க்கைக்குள்ளே கொண்டு வருவது நிச்சயம் முக்கியம். இந்த சாம்பிராணி நீங்கள் ஒவ்வொரு முறை வீட்டில் போடும் பொழுதும் வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண அந்த ஃபீல் கிடைக்கும், அந்த ஸ்மெல் கிடைக்கும், அந்த அதிர்வலை கிடைக்கும். ஒவ்வொரு ஒரு முறை ஒரு வீட்டில் கணபதி ஹோமம் பண்ணாவே நல்ல அதிர்வலைகள் வந்துரும்னு சொல்லுவாங்க, நல்ல காரியங்கள் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ தினம் தினம் நீங்கள் நமது மூலிகை சாம்பிராணி பயன்படுத்தப்படுத்த என்னென்னலாம் உங்கள் வாழ்க்கையில் குறையோ அனைத்தும் நிவர்த்தியாகக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உருவாகுவதை படிப்படியாக பார்ப்பீங்க. ஒரே நாளில் மாற்றம் வந்துடும் நான் சொல்ல மாட்டேன். இங்கே நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்புங்க. உங்களிடம் வரக்கூடிய அந்த நல்ல அதிர்வலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களையே மாற்றும். அதை நீங்கள் ரியலாக ஃபீல் பண்ணுவீங்க, அதை நேரில் பார்ப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியமாகுது அப்படின்னு. ஆகவே இந்த மூலிகை சாம்பிராணி ஆகட்டும், வெட்டி வேர் மாலை கம்மியான விலையில் கொடுத்தாலும் பவர்ஃபுல்லாக கொடுக்குறோம், நல்லா தரமானதாக தரோம். அதே போல் கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட்டு, பிரமிடு அப்படின்னு சொல்லி நம்ம கொடுப்பது அனைத்தும் வாங்கியவர்கள் வாழ்வில் மாற்றத்தை கொடுப்பதற்கான ஆன்மீக பொருட்களை மட்டும்தான் நம்ம சேனல் மூலமாக தருவோம். வேறு எந்த, ஏன்னா ஆன்மீக பொருள்னு எடுத்தால் கோடிக்கணக்கான ஆன்மீக பொருட்கள் இருக்குது. ஆனால் நம்ம கொடுப்பது செலக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம், சரிங்களா? ஆகவே ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. விரைவில் நமதுக்கான வலைதளம், அதாவது வெப்சைட் ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடியான உடனே நான் உங்களுக்கு வெப்சைட் தரேன். நீங்கள் வெப்சைட்டில் போயிட்டு எவ்வளோ வேணாலும் நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ரிப்ளைக்காக வெயிட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சரி, இப்போ இந்த பதிவுக்கான பலன்கள் என்னன்றதை பார்ப்போம். மிதுன ராசியினர் உங்களை ஏமாற்றுகிறார்கள். சில நபர்கள் கேட்குறாங்க, ஐயா என்னையா ப எல்லா ராசிக்குமே நீங்கள் டைட்டில் ஒரே மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி. ஐயா, நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அந்த டைட்டில் வந்து பார்க்கும் பொழுது அந்த நபர்களுக்கான அந்த ஈர்ப்புத்தன்மை அவர்கள் பார்வையில் படணுன்றதுக்காக தான் பெரும்பாலும் யூடியூப்பில் டைட்டில்கள் வந்து அப்படி வைக்கிறாங்க, போல்டாக பார்த்த உடனே பதிவுக்குள்ளே வரணும்னு சொல்லி. ஆனால் நம்ம வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த சொன்ன அந்த வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு இடத்துல அவங்களுக்கு கனெக்ட் ஆகியிருக்கும், சரிங்களா? மிதுன ராசிக்காரர்கள் ஏமாற்றம் அப்படின்றது இவர்களுடைய வாழ்க்கையில பெரும்பாலும் தன்னுடைய சொந்த பந்தம், தன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் மூலமாகவே இந்த ஏமாற்றம் அப்படின்றத இவர்கள் பெரும்பாலும் பார்த்துருப்பாங்க. அதனால தான் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கான இது ஒரு பதிவாக நான் இதை நான் முழுமையாக கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஐயா, நீங்கள் மிதுன ராசிக்காரர்கள் பல பதிவுகளில் நான் சொல்லியிருப்பேன், யாரையாவது ஒருத்தரை சார்ந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒன்றும் இல்லை, மிதுன ராசி மிதுன ராசிக்கான அந்த ஐக்கான், அந்த சின்னத்தை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். மிதுன ராசினாவே இரண்டு இரண்டு நபர்களுடைய அந்த இது இருக்கும், சரிங்களா? அப்போது எப்போவுமே பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு எந்த விஷயத்தை எடுத்தாலும் துணை தேடுவாங்க.
இவங்க வந்தால் நல்லா இருக்கும், ஒரு கடைக்கு போகிறதுனோட யாராவது ஒருத்தர் கூட வந்து அதை பேசிக்கிட்டே போகலாமே அப்படின்னு. ஒரு பிஸ்னஸ்னாலும் அங்கே கூட்டு தொழில் பண்ணணுன்னு தான் விரும்புவாங்க. அதே போல் எந்த ஒரு காரியங்களில் ஈடுபடணுன்னாலும் தனியாக போய் அதை மேற்கொள்வதற்கு கொஞ்சம் தயங்குபவர்களாக மிதுன ராசிக்காரங்க இருக்க தான் செய்கிறாங்க. ஆனால் மிதுன ராசியிலே நல்ல நிலைமையில் இருப்பவர்கள், உயர்ந்த நிலைமையில் இருப்பவர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டவங்க தான். அவங்க யார், என்ன புரிஞ்சுக்கிட்டவங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்றவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா வேலைகளும் எல்லா செயல்களும் முழுமையாக நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது, எல்லா சூழ்நிலையும் நம்ம நினைக்கிற மாதிரியே நடக்காது, ரிசல்ட்டை தராது என்பதை புரிந்து கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் இன்று வாழ்வில் மிகப்பெரிய இடத்துல இருக்காங்க, நல்ல ஒரு இடத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள்லாம் பார்க்கும்போது இந்த நல்ல நிலைமையில இருக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா இதே ராசியில லட்சாதிபதிகளும் இருப்பாங்கல்ல, ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு கஷ்டப்படுறவங்களும் இருக்க தான் செய்வாங்க. அப்போது இந்த நூறு ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு கஷ்டப்படுறவருடைய ஜாதகத்தை ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டு, அதே போல் ஒரு லட்சாதிபதியாக இருக்காங்க பாருங்க மிதுன ராசிலே, இவர்களுடைய ஜாதகத்தை ஒரு பக்கம் எடுத்து வச்சு ரெண்டையும் நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்குறப்ப என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் ரீதியாக, தசாபுத்தி ரீதியாக, அவருடைய ஜாதக பலன்கள் ரீதியாக இவருடைய வாழ்க்கையில, அதாவது இந்த நூறுரூவா ஒரு நாளைக்கு சம்பாதிக்க கஷ்டப்படுறாரு பாருங்க, அவருக்கான பலன்கள் கிரகங்கள் ரீதியாக சில கெடு பலன்களோ, நேரம் சரியில்லாமல் இருப்பதோ, அல்லது அவர் வாழ்க்கையே வந்து இது போன்ற கஷ்டமான சூழ்நிலையில தான் பயணிப்பதற்கான ஒரு அமைப்பு இருக்கிற மாதிரி இருந்தாலும், இந்த பக்கம் லட்சாதிபதியாக இருக்கக்கூடிய மிதுனராசியில் பிறந்தவருடைய ஜாதகம் நல்ல யோகமான அமைப்பு இருந்தாலும், இந்த ஜாதக பலன்களையும் தாண்டி அவர்களோட நம்ம பேசும் பொழுது, அவர்களோட கலந்துரையாடும் பொழுது, அவர்களிடம் இயல்பாகவே உள்ள சில பழக்கங்களும் குணங்களும் அவர்களுக்கு அடுத்தடுத்த நல்லதை தருவதற்கான வழிகளை கொடுத்திருக்கின்ற ஒரு உண்மை நமக்கு தெரிய வருது. அதனால தான் நான் சொல்றேன், உங்க ஜாதகத்தை நீ திருத்தி எழுத முடியாது, அதை மாற்றி எழுத முடியாது, அதில் எந்த கரெக்ஷனும் பண்ண முடியாது. அதில் நீங்கள் ட்ரை பண்ணுறதை விட, அதாவது இப்போ ஒருத்தர் ஜாதகம் பார்க்குறாங்கன்னா, ஐயா உங்கள் ஜாதகமே கஷ்டப்படுற ஜாதகம் தான், இந்த ஜாதகத்தில் இப்படி தான் அமைப்பு இருக்குது, நீங்கள் எங்கே போய் பார்த்தாலும் இதுதான் சொல்லுவாங்க, அதனால தான் உங்கள் லைஃப்பில் இவ்வளோ பிரச்சனை வருது, கஷ்டம் வருது, இதுக்கு பரிகாரங்கள் வழிபாடுகள் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாமே ஒழிய அதில் மாற்றம் முழுமையாக வருமா வராதாலாம் தெரியாது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுடைய ஜாதகங்கள் இங்கே நிறைய பேர் இருக்குது. நிறைய பேருக்கு ஜாதகங்கள் இப்படியெல்லாம் இருக்குது. அப்படி இருப்பவர்கள் என்ன ஆயிடுறாங்க, அப்படி சொன்ன உடனே அவ்வளோதான், ஜாதகத்திலே சொல்லிருச்சா அவ்வளோதான், நம்ம லைஃப் முடிஞ்சு, இனி நம்ம இந்த வாழ்நாள் முழுவதும் நம்ம கஷ்டம்தான் பட போகிறோன்னு அவங்களா முடிவு பண்ணிட்டு ஒரு ஓரத்தில் போய் உக்காந்துடுறாங்க. ஆனால் இங்கே மனிதர்கள் கவனிக்க மறந்த ஒரு ரகசியம் இருக்குது, ஒரு சூட்சமம் இருக்குது. அதை தான் நிறைய பேர் நிறைய பேர் இல்லை யாருமே அதை தான் சொல்கிறதே இல்லை. என்னன்னா, இப்போ நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த பக்கம் ஒரு நாளைக்கு நூறு ரூபாய்க்கு சம்பாதிக்க கஷ்டப்படுற மிதுன ராசிக்காரர், இந்த பக்கம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிற மிதுன ராசிக்காரர், இவர்களுடைய ஜாதகங்களை இனி அவர்களே நினைச்சாலும் மாற்ற முடியாது. சரியா? இவருக்கு யோகமான ஜாதகம், இவருக்கு கஷ்டப்படுற ஜாதகம். அப்போ இந்த ரெண்டு ஜாதகத்தில் உள்ள அமைப்புகளும் கிரகநிலைகளும் இந்த கெடு பலன்களையும் நல்ல பலன்களையும் கொடுத்தாலும் அவர்களுக்கு ஜாதகப்படி சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் ஜாதக ரீதியாக அவர்கள் ஃபாலோ பண்ணாலும் இதையெல்லாம் தாண்டி அந்த மனிதர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பல இடத்துல அவர்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கு, கெட்டதையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கு. அதை தான் இங்கே யாருமே சொல்கிறதே இல்லை. மிதுன ராசிக்காரர்களில் இந்த நல்ல நிலைமையில இருப்பவர்கள், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுடைய அவங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்கள், குணங்கள், சிந்தனைகள்னு எடுத்து பார்க்குறப்ப நமக்கு சில உண்மைகள் என்ன தெரிய வருதுன்னா, பெரும்பாலும் அவர்கள் சில கசப்பான உண்மைகளை புரிந்து கொண்டவர்கள். வாழ்க்கையில் என்னன்னா, நாம் கைகோர்க்கும் நபர்கள் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ எதற்காக ஒரு நபர்களோட நம்ம சேர்ந்தாலும் அவர்கள் இந்த வாழ்நாள் முழுவதும் நமக்கான நபர்களாக இருக்க மாட்டார்கள் என்ற உண்மையை, என்ற கசப்பான உண்மையை புரிந்து கொண்ட மிதுன ராசிக்காரர்கள் தன் வாழ்க்கை எங்கே இருக்கணும், எப்படி இருக்கணும், எதை நம்பி இருக்கணும், யாரை நம்பி இருக்கணுன்ற எல்லா திட்டமிடலையும் சரியாக திட்டமிட்டு விடுகிறார்கள். அதனால தான் அவர்கள் அடுத்த நிலைக்கு செல்கிறார்கள். இது தெரியாத நபர்கள், இதை யோசிக்காத நபர்கள் மிதுன ராசியினர் தன்னுடைய ஜாதகத்தில் அமைப்புகள் சரியில்லை, தன்னுடைய ஜாதகத்தில் கட்டங்கள் சரியில்லை, நேரங்கள் சரியில்லை, கிரகங்கள் கெடுப்பலன்களை கொடுக்குது, அவ்வளோதான் என் லைஃப்பை முடிஞ்சிருச்சுன்னு ஓரமாக உட்காந்துடுறாங்க. ஆனால் ஒரு மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ இந்த காலத்தில் நான் சொன்ன அனைத்தையும் இங்கு ஒரு மனிதன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா, அவனுக்கு, அந்த மனிதனுக்கு இந்த உலகத்தில் எங்கு நல்லது இருந்தாலும் அது அவர்களை தேடி வரக்கூடிய அந்த அமைப்பும் அந்த ஈர்ப்பு விதியும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் உண்மை. பிரபஞ்சத்தினுடைய நீதி இதுதான். ஜோதிடத்திற்குத்தான் உங்களுடைய ஜாதகம் தேவை. நீங்கள் பிறந்த நேரம், நட்சத்திரம், ராசி எல்லாம் தேவை. எங்கன்னா ஜோதிடத்திற்கு தேவை. ஆனால் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் எங்கு பிறந்தீர்கள், நீங்கள் ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன நேரம், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. பிரபஞ்சத்தை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஒரு மனிதன், நீங்கள் எதை ஈர்க்கிறீர்களோ, எதை விரும்புகிறீர்களோ அதை வந்து திரும்ப திரும்ப கொடுப்பது ஒன்று மட்டும்தான் பிரபஞ்சத்தினுடைய வேலை. அதுதான் யூனிவர்ஸனுடைய வேலை. இதை தான் மிதுன ராசிக்காரங்க இதை எல்லாம் இந்த ஜாதக ரீதியாக ஜோதிட ரீதியாக எல்லாம் தெரிஞ்சுக்கிறவங்க இப்போ நான் சொன்ன இந்த பிரபஞ்ச ரீதியாக கோட்டை விட்டுறாங்க. அதை கவனிக்க மறந்துடுறாங்க, அதை யோசிக்க தவறிடுறாங்க. அப்போ என்னன்னா, ஜாதகத்தில் அஞ்சு வருஷம் நேரம் சரியில்லைன்னா அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தொழில் தொடங்க கூட இங்கே நிறைய பேர் தயாராக இருக்காங்க. ஆனால் பிரபஞ்சத்தின் மூலமாக நல்ல நல்ல எண்ணங்களை விதைத்து பொறுமையாக நிதானமாக நல்லதை அடைய இங்கே யாரும் தயாராக இல்லை. ஏன்னா இந்த ஜோதிடம் தாண்டி வேற எந்த விஷயத்துக்கு போனாலும் உடனே அது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஜாதகப்படி அஞ்சு வருஷம் நேரம் சரியில்லைன்னு ஒரு ஜோசியர் சொல்லிட்டாருன்னா அவங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க, சரி அஞ்சு வருஷம் வேறு வழியே இல்லை, இதை ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, ஏதோ பரிகாரம் ப வழிபாடு பண்ணி பார்ப்போம், இல்லைன்னா அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும்னு அதுக்கு மனசை தயார் பண்ணிக்கிறாங்க. மற்ற இதை தாண்டி ஜோதிடம் தாண்டி எந்த விஷயத்துக்கு போனாலுமே அவங்களுக்கு உடனே நடக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா மிதுன ராசிக்காரர்களிடம் இந்த மைனஸ் இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் உடனே ரிசல்ட் எதிர்பார்க்கறது, உடனே அது நடக்கணும்னு நினைக்கிறது. அதுதான் சில இடங்களில் இவர்களுக்கு தடுமாற்றத்தையும் ஃபெயிலியரையும் கொண்டு வந்து கொடுத்துருது. ஆகவே மிதுன ராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் குறிப்பாக இப்போ வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி நல்ல சக்தி வாய்ந்த நாள். அந்த நாளில் மிதுனராசிக்காரர்கள் மேற்கொள்ளக்கூடிய சிவபகவான் சிவ சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்க இருக்கு. அது மட்டுமல்ல, பாக்கியஸ்தானம் நன்றாக இருக்கிறது. இந்த காலகட்டம் மிதுனராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக சில நல்ல விஷயங்கள் உங்கள் காதுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய திட்டமிட்ட விஷய செயல்களை செயல்படுத்த அதற்கான பொருளாதாரமும் மூலதனமும் உங்களை தேடி வருவதற்கான, உங்கள் கையில் வருவதற்கான அமைப்புகள் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் மனசுல நிம்மதி இல்லை. இப்போ ஏமாற்றத்தை பார்த்த மிதுனராசிக்காரர்கள், என்னங்க ஏமாற்றம் ஏமாற்றம்? ஆமா, மிதுனராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய குடும்பத்திலேயே சில நபர்கள் இவர்களை புரிந்து கொள்ளாத நபர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. தான் குடும்பத்திலேயே தன் கூட பிறந்த அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சின்னு சொல்லிட்டு மிதுனராசிக்காரங்க தன்னுடன் பிறந்தவர்களே தன்னை முழுமையாக புரிஞ்சுக்கலன்னா வேற யார் புரிஞ்சுக்குவாங்கன்ற ஒரு மனவேதனை இவங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் மிதுனராசிக்காரர்கள் வேலையிலேயே இன்னுமே ஒரு தெளிவே இல்லை, முழுமையான நமக்கான பாதை இதுதான் என்பதை கண்டறியவே இவர்கள் இன்னும் தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். நான் இதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், மிதுனராசிக்கார நண்பர்களே, எல்லா விஷயக்கும் எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் துணை தேடுறீங்க, எல்லா விஷயத்துக்கும் பக்கத்தில் யாராவது ஆள் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒரு பார்ட்னர் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, தொழில் வேலைன்னு. அப்படி நீங்கள் தேடுற வரைக்கும் இப்படி தான் நேரமும் காலமும் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கும். என்னைக்கு மிதுனம் ராசிக்காரர்கள் சொந்தமாக தனியாக எவ்வளோ கஷ்டம்னாலும் நான் தயார், இந்த வாழ்க்கையை நான் வாழ தயார்னு நீங்கள் நின்றுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகப்படியே சில குறைகளே இருந்தாலும், கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை தான் ஜாதகத்தில் இருக்குன்னு இருந்தாலும் ஒரு மனிதனாக வெற்றி அடைந்து விடுவீர்கள். விதியை மதியால் வெல்வதற்கான அந்த அமைப்பை பெற்று விடுவீர்கள். ஆகவே மிதுன ராசிக்கார நண்பர்களே, நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாசி மாதத்தில் நல்ல ஒரு மாதம், நிறைய விசேஷங்கள் நிறைந்த இந்த மாதம், நல்லதை விதைக்கக்கூடிய ஒரு மாதம், நல்ல எண்ணங்களை விதைக்கக்கூடிய ஒரு மாதம், புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய முயற்சிகள், தெரிந்து கொள்ள வேண்டிய பல தகவல்கள்னு சொல்லி இந்த மாதத்தில் நிறைய விஷயங்கள் உங்கள் கண்ணில் படும். நிறைய கோவில்களுக்கு போவீங்க, அங்கே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்குவீங்க. என்றைக்குமே ஒரு விஷயத்தை மட்டும் மிதுன ராசிக்காரங்க உங்கள் லைஃப்பில் மறந்துடாதீங்க. உங்கள் வீட்டில் கூட எழுதி இந்த ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. என்ன தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கைக்கான முக்கியமான ஒரு ரகசியம் என்னென்னா, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. எதுவாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க அளவுக்கு மீறி தான் ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்து அதன் மூலமாக ஒரு மன அழுத்தத்தையோ ஏமாற்றத்தையோ பார்க்குறீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதை நீங்கள் எழுதி உங்கள் மனசுலையும் ஒட்ட வச்சுருங்க, உங்கள் வீட்டு செவுத்துலையும் ஒட்ட வச்சுருங்க. என்றைக்குமே அதை மறந்துடாதீங்க. உங்கள் நண்பர்களாக அளவோடு இருந்துக்கோங்க, சொந்த பந்தமாக அளவோடு இருந்துக்கோங்க. அளவுக்கு மீறி நீங்கள் ஒவ்வொரு நீங்கள் வேணால் நீங்கள் நான் சொல்கிறது பொய்ன்னு நீங்கள் நினச்சாலும் உங்கள் லைஃப்பை நீங்கள் கொஞ்சம் திரும்பி பாருங்கள், உங்களுக்கே தெரியும்.
நீங்கள் அளவுக்கு மீறி ஒருத்தரை நம்பி ஒருத்தரை உங்கள் லைஃப்குள்ளே விட்டு நீங்கள் பட்ட வேதனையும் சோதனையும் அவமானங்களும் ஏமாற்றங்களும் என்ன என்பதை நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுல எவ்வளோ உண்மை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த ராசிக்காரருடைய ஜாதகங்கள்லாம் நிறைய பார்க்குறப்ப நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகுது. ஒரே மாதிரி ஒரே மாதிரியே நான் இந்த இந்த ராசிக்காரங்களுடைய ஜாதகம் ஒரே மாதிரி சில விஷயங்கள்ல நடந்திருக்கு எல்லாத்துக்குமே. அப்போ அதையெல்லாம் வச்சு நம்ம கணக்கிடும்போது தான் இந்த கணிப்புகள் எல்லாமே நமக்கு தெளிவாக கிடைக்குது. அப்போ மிதுன ராசிக்காரர்கள் தெளிவாக இருக்கணும். நீங்கள் சும்மா வந்துட்டு உங்கள் லைஃப்பில் நாலு வார்த்தை நல்லா பேசுகிறாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு உடனே அவங்க கூட உடனே கனெக்ட் ஆகிடுறது, பேசுகிறது, பழகுறது, அவங்கள நம்பி நிறைய பொறுப்புகளை தர்றது, அவங்கள பிஸ்னஸ் பார்ட்னராக சேர்த்திக்கிறது, பணத்தை அவங்கள நம்பி தர்றது, அவங்க உங்களுடைய ரகசியங்களை எல்லாம், உங்களுடைய வாழ்க்கை ரகசியம்னா என்ன, வேறு ஒன்றும் இல்லை, நம்ம லைஃப்பில் கடந்த கால நிகழ்வுகள் தான், அதுதான் நம்மளுடைய வாழ்க்கை ரகசியம். அதையெல்லாம் நீங்கள் சொல்லிடுறது. ஐயா, உங்களை ஒருவர் யார் என்பதை தெரிந்து கொண்டால், அதாவது உங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இன்றைக்கி அவர்கள் நல்லவர்களாக உங்கள் பக்கத்தில் நின்னாலும் ஒருவேளை நாளைக்கு அவர்கள் உங்களுக்கு எதிரியாக மாறும் பட்சத்தில் உங்களை அழகாக எடை போட்டு விடுவார்கள். அந்த இடத்துல நீங்கள் சறுக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஆகையால் தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால திட்டங்களையும் தற்போதைய சிந்தனைகளையும் முடிஞ்சளவுக்கு உங்களுக்குள்ளே வச்சு செயல்படுத்துங்க. ஏன்னா உங்களுக்குள்ளேயே நண்பன் இருக்கிறான். அது யாருன்னா உங்கள் மனசாட்சி தான். நீங்கள் நான் இந்த ஒரு வார்த்தையை நான் பல பதிவுகளை மிதுனராசிக்காரர்களுக்கு உறக்க சொல்லியிருக்கேன். என்னென்னா, நீங்கள் வெளியே தேடி தேடி தான் நிறைய ஏமாறுறீங்க. நீங்கள் இருக்கிற இடத்த விட்டுட்டு இல்லாத இடத்த தேடிட்டு இருக்கீங்க. நீங்கள் தேட வேண்டிய இடம் உங்களுக்குள்ளே தான் இருக்குது. நீங்கள் எதை வேணாலும் எடுத்து போ எடுத்துக்கோங்க, அதை நீங்கள் உங்களுக்குள்ளேயே அது இருக்குது. என்று ஒரு மிதுனராசியில் பிறந்தவர்கள் தனக்குள்ளே தேட ஆரம்பிக்கிறாங்களோ அன்று முழுமை அடைகிறார்கள் தன் வாழ்க்கையை. வெளியில் தேடும் பொழுது ஏமாற்றத்தை அடைகிறார்கள். ஆகவே இந்த பதிவை பார்த்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு இந்த மாதத்தில் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு ராசிக்காரனுக்கான பலன்களை நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க. இத்தனை கோடி வீடியோக்கள் யூடியூப்பில் இருந்தாலும் இந்த பதிவை நீங்கள் செலக்ட் பண்ணி உள்ளே வரீங்க அப்படின்னாவே நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது இருக்குது இறைவனுடைய அருள் இருக்குது. இல்லைன்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை இருக்குன்னா அது இருக்குது, நீங்கள் இல்லைன்னா அது இல்லை. இங்கே நீங்கள் இருப்பதையும் இல்லை இல்லை என்பதையும் இங்கே மனிதன் தான் முடிவு பண்ணிக்கிறான். உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதையும் கெட்டதையும் நம்ம தான் ஈர்த்துக்கிறோம். நமக்கு நல்லது நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நல்லதாக உங்களுக்கு வரும். ஆனால் அதனால வர அதுக்கு முன்னாடி வர சோதனையை தான் மனிதன் தவறாக புரிஞ்சுக்கிறான். ஒரு மனிதன் நல்லதை அடைவதற்கு முன்பு ஒரு சோதனையை நிச்சயம் பார்ப்பான். இது வந்து இயற்கை.
இது நீங்கள் யாருடைய லைஃப்பை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இதுதான் நடந்திருக்கும். இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு அவன் நல்லதை அடைஞ்சிட்டான்னு மட்டும்தான் தெரியும். அதுக்கு முன்னாடி அந்த மனிதன் சோதனையை கடந்து வந்தான்றதை இங்கே யாரும் டீப்பாக தெரிஞ்சுக்கிறது இல்லை. அப்போ எந்த ஒரு நல்லது கிடைச்சாலும் சோதனை கிடைச்சி தான் அப்புறம் நல்லது கிடைக்கும். ஏன்னா அப்போ தான் அது நிலையாக உங்ககிட்ட இருக்க போகுதுன்னு அர்த்தம். சரிங்களா? தீயவர்களுக்கு சோதனைக்கு இருக்காது, உடனே கிடைச்சிரும். ஆனால் அது நிலைக்காது. ஆகவே மிதுனராசிக்காரர்கள் நல்லவர்கள், நல்லதை விதைப்பவர்கள். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குன்றதை நீங்கள் நம்புங்க. உங்களுக்கான விதிமுறைகளை தவறாமல் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீங்கள் விதிமுறைகளை தாண்டி செயல்படாதீர்கள். கடவுள் இங்கே படைச்சு விட்டுட்டாரு, நம்ம எப்படி வேணாலும் வாழலாம்லாம் இல்லை. இப்படி தான் வாழ வேண்டும் என்று உங்களுக்கென்ற சில விதிமுறைகளை நீங்கள் சரியாக வகுத்து கொண்டு அதன்படி நடந்தால் கட்டு அதாவது கட்டுப்பாடோடு இருக்கிற ஒரு வாகனம் சரியான இடத்துக்கு போய் சேரும். கட்டுப்பாடற்ற வாகனம் எங்கே வேணாலும் ஆக்சிடென்ட் ஆயிரும். இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை முறையும். ஆகவே இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமது சேனலுக்கு புதிய புதுசாக ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா வந்திருக்கு. இந்த பதிவை பார்ப்பவர்கள் உங்கள் மனசில் நம்மளுடைய ஆன்மீக சேனலுக்கு இதுவரை யாரும் வைக்காத அளவுக்கு ஒரு நல்ல பேராக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்கள் உங்களுடைய பேரை நான் வீடியோவில் சொல்லி அந்த பேரை நம்ம சேனலுக்கு வைப்போம். சரிங்களா? சரி, இப்போது அதே போல் ஆன்மீக பொருட்கள் எது ஆர்டர் பண்ணுறதுனாலும் nine three four five three nine seven nine six seven நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. எந்த ஆன்மீக பொருள் நம்மகிட்ட ஆர்டர் பண்ணாலும் பூஜை அறையில் ஒரு நாள் முழுக்க வச்சுருந்து நல்ல நல்ல மந்திரங்களை ச முருகன் மந்திரம், விநாயகர் மந்திரம், லக்ஷ்மி மந்திரம்னு சொல்லி தான் அதை பேக் பண்ணி அனுப்புகிறோம். அதனால தான் வாங்குறவங்களுக்கு அந்த நல்ல வைப்ரேஷன் கிடைக்கிது. நன்றி, வணக்கம். இனியாவும் நல்லதே நடக்கட்டும்.